அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் இந்த 2024 to 2025 Tamil புத்தாண்டை ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சுபத்துவமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்துக்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பூஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த பூஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இந்த தமிழ் வருஷங்களில் வந்து இந்த வருடம் முழுவதும் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது. கண்டிப்பாக இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை, வருமானம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம், தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து வருமானங்கள் வந்தே தீரும். அதாவது இதுவரைக்கும் நீண்டகால கடன் பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து இந்த பூஷம், விசாகம், சதயம் நட்சத்திரக்காரவங்கள் கண்டிப்பாக கடன்களை அடைத்து நிம்மதி காண்பார்கள் அப்படிங்கிறது. அப்போ அதற்கு தகுந்த பணவரவு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பூஷம், விசாகம், சதய நட்சத்திரக்காரவங்களுக்கு. அதே மாதிரி பழைய வீட்டை புதுப்பிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டம். அந்த புதுப்பிக்க முடியாத சூழலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வீடு புதுப்பிக்கிறது அமைக்கிறது வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி புதிய வாகனங்கள் வாங்குறது, நிலம் வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது ஏதாவது இருந்தால் அது இந்த காலகட்டத்தில் சீக்கிரமாக அந்த வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். அதாவது நீண்ட காலமாக வெளிநாட்டு வேலைகளுக்காக நான் முயற்சி செய்துட்டு இருக்கிறேன், அதுக்கு ஒரு வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த வருஷத்தில் முயற்சி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே மாதிரி நீண்ட காலமாக நான் வந்து ஒரு நோய் நொடி பிரச்சனையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதிலிருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, அதை என்னுடைய பிரச்சனை தீருமா, நோய் நொடியிலிருந்து நான் விடுபடுவேனா, ஆரோக்கியம் வலுப்பெறுமா அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஆக இந்த பூஷம், விசாகம், சதயம் நட்சத்திரக்காரவங்களை பொறுத்த மட்டும் இந்த வருஷத்தின் முழுவதுமாக நல்ல ஆதாயமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு பூஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது கடகராசியில் முழு நட்சத்திரங்களாக 4 பாதங்களும் இருக்குது. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற வந்து துலாம் ராசியில் 3 பாதங்களும் விருச்சக ராசியில் 4ஆம் பாதம் இருக்கும். அந்த 2 ராசிக்காரர்களுக்கும் சேர்த்து தான். புரியுதுங்களா? அதே மாதிரி கும்ப ராசியில் சதய நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும். இந்த 4 பாதங்களை சேர்ந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியின் இலக்கை நோக்கியே இருக்கும். அந்த வெற்றியை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து பூஷம் விசாகம் சதய நட்சத்திரக்காரங்கள் இந்த வருஷம் முழுவதும் நல்ல சுப பலன்களை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், திடீர் அதிர்ஷ்டம் பணவரவை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதில் வந்து இந்த சதயம் நட்சத்திரம் கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த வருடம் வந்து கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் வந்து நீ நல்ல ஒரு சுபத்துவமான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்தாப்பில் வந்து ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், அதே மாதிரி கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், மகர ராசி உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கும் இந்த வருடம் முழுவதும் நல்ல சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். புரியுதுங்களா? அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் அதாவது குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள், சிக்கல்கள், மனக்குழப்பங்கள், குடும்ப ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த ஒரு ஒற்றுமையான சந்தோஷமான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ குடும்ப உறவுகள் அனைவரும் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கு அடித்தளம் பணவரவு, தனவரவு. அப்போ நல்ல வேலை வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து மிருகசீரிடம் அஷ்டம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக நல்ல சுபத்துவமான பலன்களை அடைந்தே தீர்வார்கள் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை விஷயமாகவோ இல்லை பண விஷயமாகவோ ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிக்காகவோ நீங்கள் பயணம் மேற்கொண்டீங்கன்னா அந்த பயணம் சிறப்பாக இருக்கும். பயணங்களில் வந்து அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நீண்டகால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதாவது குடும்ப உறவினர்களுக்கு மத்தியிலோ அல்லது வெளிவட்டார பிரச்சனைகள்லையோ ஏதாவது ஒரு வில்லங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். சொத்து தகராறு இருக்கிறவங்களுக்கு அந்திலிருந்து வில்லங்கங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு விளக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து பிரச்சனைகளில் இருக்குது, அதுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்குமானா அதுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த உகந்தமான காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக பூர்வீகத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையாக இருக்கிற பங்காளி சண்டைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். அதனால் அந்த பிரச்சனையிலிருந்தும் கண்டிப்பாக விடுபடுவீர்கள்.
அதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக மொத்தம் பூஷம், விசாகம், சதயம், மிருகசீரிடம், அஸ்தம், உத்ராடம் இந்த 6 நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷங்கள் முழுவதும் அமோகமான வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது நல்ல வேலை, வருமானம், தொழில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, நீண்டகால பண வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். கடன்களை அடைத்து நிம்மதி தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நோய் நொடி உபாதைகள்லேருந்து கண்டிப்பாக விடுபடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது அதே மாதிரி வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய அமைப்புகள், நிலம்பலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பில், இது எல்லா விதத்திலும் சகல விதத்திலையும் இந்த 6 நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வருஷமாக இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. எனவே நண்பர்களே, பூஷம், விசாகம், சதயம், மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுவதும் எந்த சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் வாய்த்தாலும் அதை விட்டு விடாதீர்கள். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடைந்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்பது இந்த ஜோதிட விதியாக சொல்லப்பட்ட ஒன்று. கண்டிப்பாக அவர்கள் இந்த வருஷம் முழுவதும் நல்ல ஆதாயமான பலன்களை பெறுவார்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.